Fish noodles making.
Hello A P family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்காதீங்க. என்னடா கருகிற வாடை எடுத்து என்னப்பா பண்ற? டேய் எங்கடா போனாவ? எப்பா ஏன் எரியுதுப்பா?
ஆக்சுவலாக வந்து இந்த டிஷ்ஷு கான் ராங் ஆனதுக்கு என்னோட தப்பு இது ஒன்றும் கிடையாது.
ஏங்க இதை ஆல்ரெடி ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. அடி பாவி, இங்க பா, ஏங்க சமையல் பண்றாங்களா வித்த காட்டுறாங்களா வீட்டுக்குள்ள? ஏ
மக்களே, உங்க வீட்டில் இருக்கிற உங்க கணவன்மார்கள், உங்க தம்பிமார்கள், இவங்க யாருன்னா வந்து எப்ப பார்த்தாலும் ஒரே இதாக செய்யறியே, எதனா ஆப்ஷன் கொடுன்னு கேட்டாங்கன்னா இந்த இதை வந்து கேக்க
இந்த மாதிரி விளக்கமாற செய்யுங்க. என்னடா அது எரியுது மத மதன்னு? அங்க பண்றாங்கள. ஃபேனு போச்சு, டைமு போச்சு, பசியே போச்சு. இதை பார்த்துட்டு எனக்கு சொருப்பு பிஞ்சர் ஓடிடு அப்படியே பேசாம.
என்ன மாமா?
இதை வேற எடுக்கிறதுக்கு வேற வந்துட்டீங்களாடா.
கோரமாக்கிருவேன் உன்னைய.
ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்காதீங்க.
ஏய், இவங்க ஆரம்பத்திலேயே வீடியோ பார்க்காதங்கிற பைத்தியம்.
என்ன இங்க பாரு, உனக்கு அவ்வளோதான்.
உனக்கு ஓப்பனிங் கொடுக்க சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன ஓப்பனிங் இது, எண்டிங் இது. ஏங்க இதை ஆல்ரெடி ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. வீடை சுற்றி புகையா இருக்குதா? பக்கத்து வீட்டில் வந்து நூற்றி எட்டுக்கு ஃபோன் போட்டுட்டு இருக்கிறாங்க. நூற்றி எட்டு அந்த இதுக்கு தீயணைப்பு வண்டிக்கு ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோனை போட்டுட்டாங்க. இப்போ பண்ண சம்பவத்தினால. சரியா? அது என்னங்கிறத நீங்கள் பார்த்துட்டு வாங்க தயவு செஞ்சு.
ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளோட சேனலில் வந்து ஒரு Cooking Video பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு திடீர் முடிவு எடுத்து நான் வந்து இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வந்து நான் வீடியோ எடுக்கணுன்ட்டு ரெடி ஆகி கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே ஆகுது. இப்போ வரைக்கும் வந்து நம்ம பிரபாகரன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்றதை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். த்ரீ டேஸாக வந்து அர்ஜுனுக்கு ஃபீடிங் நிப்பாட்டி வச்சிருக்கேன். இதுலேருந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பிரபா தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். இப்போ வந்து அர்ஜுன் நடுவில் எந்திரிச்சு அழுதான். ஸோ அவனை தூங்க வைக்கிற வேலை தான் பார்த்துட்டு இருக்கான்.
என்ன பார்த்தா ஏபி ஃபேமிலி நீரி கண்ணீர் வடிப்பாங்க, நீரி கண்ணீர் வடிப்பாங்க. ஆமாண்டா நீயும் தூங்கேண்டா நீயும் ஏண்டா இப்படி பண்ணுற? இந்த கொசு கம்முனாட்டி பய உலகத்துள்ள தாங்களே, எவ்வளவு மருந்தடிச்சாலும் பீனிஸ் பறவை மாதிரி வந்து உயிரை வாங்குறாங்க கொசு கம்முனாட்டி பயலு. இப்படி ஒரு இன்ட்ரோடக்ஷனை உலகம் பார்த்து இருக்குமா என் நிலைமை? தூங்குற மாதிரியே தூங்குறேன், கையை மட்டும் அப்பப்போ சொரிஞ்சிக்கிட்டே இருக்கு காலை.
ஏய் சீ, தூக்கத்துலையும் நக்கலை பத்தியா அதுக்கு நடமாடும் பெட்டாப்பா நானு. எந்திரிச்சு நடங்கிறான்ப்பா தூக்கிக்கிட்டு.
இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் தோசையே செஞ்சு கொடுக்குறேன், எப்போ பார்த்தாலும் இட்லியே பண்ணி கொடுக்குறேன், எப்போ பார்த்தாலும் சப்பாத்தியே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆதியும் பிரபாவும் என்னமோ எப்படி சொல்கிறது, எனக்கு எனக்கு புரியல. இட்லி தோசை சப்பாத்தி இதை தாண்டி உங்களுக்கு என்னடா செஞ்சு கொடுக்கணும்?
Biryani, fried rice, barbecue, grill chicken, நண்டு கறி.
டே
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
மனுஷனாடா நீ? இப்படியே வந்து இந்த இட்லி தோசை பொங்கல் சாரி இட்லி தோசை சப்பாத்திக்கு வந்து இந்த மாதிரியான விஷயம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, டின்னர் வந்து உங்கள் கையில் தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் சமைச்சு தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஆனால் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அப்படி வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது. அப்படி நான் சொன்னேன்னா இப்போ என்ன சொன்னேன் பார்த்தீங்களா, பார்பிக்யூ நண்டு அது இதுன்னாங்களே. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு நாலஞ்சு சீட் எழுதி வச்சுருக்கேன், சரியா?
ம்.
அதில் வந்து சாரி நாலு சீட் எழுதி வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டு வந்து இது சைட் டிஷ்ஷுக்கு, ரெண்டு வந்து மெயின் டிஷ்ஷுக்கு.
ம். ம். இந்த ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் வச்சிருக்கிற சாப்பாட்டுக்கு.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
உங்களுக்கு பதினஞ்சு ஆப்ஷன் கொடுக்கறதுக்கு நான் இங்கே ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்திட்டு இருக்கேன்.
கொடுக்கணும்க்கா.
ஆ கிழிக்கிறாங்க உனக்கு. அதனால வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, இந்த நாலு சீட்டில் இந்த நாலு சீட்டில் வந்து ஒரு ரெண்டு சீட்டு எடுக்கணும்.
இது சீட்டு இல்லையே, அட்டை பெ- பெட்டியிலேருந்து பேப்பர் கிழிச்சியா?
ஆமாம், இப்போ பேப்பர் தேடி தேடி பார்த்தேன் காணும். அதனால ஜெப்டோ கவர் இருந்துச்சு, அதை கிழிச்சு உள்ளே எழுதிட்டேன். ஸோ இன்னைக்கு என்னன்னா, இந்த ரெண்டு இதில் வந்து இந்த நாலு பேப்பரில் வந்து ரெண்டு பேப்பர் வந்து அவங்க ரெண்டு பேரும் எடுக்கணும். ஆதி ஒரு பேப்பர் எடுப்பான், பிரபா ஒரு பேப்பர் எடுப்பான். இப்போ வந்து ஆதி எடுக்கிற பேப்பரை வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக செய்ய போகிறோம், பிரபா எடுக்கிற பேப்பரை வந்து மெயின் டிஷ்ஷாக செய்ய போகிறோம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
நாங்கள் ரெண்டு பேருமே.
நீ ஒரு டிஷ் எடுக்க, நீ ஒரு பேப்பர் எடுக்கணும், அவன் ஒரு பேப்பர் எடுக்கணும், ஓகேவா?
ம்.
ரெண்டு பேருமே எடுக்கிறது சைட் டிஷ் மெயின் டிஷ் கிடையாது. அது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு டிஷ் பண்ண போகிறோம். நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ண போகிறோம். இப்போ
இல்லை மாமா, நம்ம வெளியே போயிட்டு சாப்பிடுவோம்.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
மக்களே, அவனை போய் உள்ளே போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா அர்ஜுன் வந்து பிரபாகரனை வச்சு செஞ்சுட்டு இருக்கான். பாருங்க, வந்து பார்க்கலாம். வாடா, நீயும் வாடா.
வீடியோ எடுத்தா என்ன பண்றது? என்னப்பா
என்னடா பண்றீங்க?
எப்பா இவன் யாருப்பா அவன் ஏமாத்திட்டான்ப்பா என்னைய. டேய் நண்டு மண்டக்காரா, என்னை ஏமாத்திட்டியா நீ? தூங்குற மாதிரியே பண்ணி இவ்வளோ நேரம் வந்துட்டு இப்போ மறுபடியும் என்னை தூக்கிட்டு நடங்கிறான்ப்பா.
இப்ப தெரியுதா இவனை தூங்க வைக்கிறது எவ்வளவு கஷ்டம்?
ஆமாப்பா ஆமாப்பா,
அர்ஜுனா வாங்க வெளியே போலாம்.
வெளியே போடாமா.
வாங்க வாங்க வீடியோ எடுக்கலாம் வாங்க. உங்க இதுக்கு மேல உங்களுக்காக வெயிட் பண்ண முடியாது. சமைக்கணும், சாப்பிடணுமா வேணாமா நீங்க?
அப்பா பயமா இருக்குப்பா, கட்டிப்பிடிச்சி தூங்கிடலாம்ப்பா பேசாம.
விதவிதமா கேக்குறீங்கல்ல. இட்லி தோசைக்கு என்ன சொன்ன? எப்ப பார்த்தாலும் இட்லி, எப்ப பார்த்தாலும் தோசை.
எப்போ பார்த்தாலும் இட்லி தோசைன்னு அவனும் தான் கேட்டான். அவனும் சொல்லு.
வா, அவனுக்கும் சேர்த்துதான். வாங்க, உங்களுக்கு இன்னைக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு, வாங்க.
ஆ, என்னடா இடியாப்பமா?
இல்ல இல்ல நிறைய ஆப்ஷன் வச்சிருக்கேன்டா, நீ தான் செலக்ட் பண்ண போற உனக்கு என்ன வேணுன்றதவா.
ரொம்ப கம்மியா இருக்கு மாமா, ரொம்ப கம்மியா இருக்கு மாமா.
ஆ, ரொம்ப கம்மியா இருக்கா? என்னது ஆப்ஷன்ஸா?
ஆப்ஷன்ஸ்
இப்போ ஆப்ஷனே கொடுக்க மாட்டாளே.
நாலு ஆப்ஷன் இருக்கு.
Option A dosa, option B dosa.
அப்படிதான் கொடுக்குறா.
அதான் option A dosa, option B onion dosa, option C வெங்காய தோசை, ஆப்ஷன் டி வந்து அது அவளுக்கு தெரியாதுல்ல.
ஆணி வெங்காயம் ஒண்ணுதான் மாமா. ஆ
ஏய் என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? உனக்கு இன்னைக்கு நாலு சீட்டு வச்சிருக்கேன். நாலுத்துல வந்து நீ ஒன்னு எடுப்ப, அவன் ஒன்னு எடுப்பான்.
சீட்டா?
ஆமா ஆமா, அந்த ஆப்ஷன் தான். வா வா, ஓடுவா, ஓடி வா, ஓடி வா.
இருங்க, அதுல என்னன்னு கேட்டீங்களா? ரெண்டு சைட் டிஷ்ஷு, ரெண்டு மெயின் டிஷ்ஷா.
ஆ ஆ
நம்ம ரெண்டு பேருமே மெயின் டிஷ் எடுத்தா என்ன பண்ணுவா?
ரெண்டுத்தையும் ஒண்ணா சேர்த்து போட்டு செஞ்சிருவேன்.
இந்த இரு நான் வரேன், அங்கே போய் பார்ப்போம்.
வாங்க.
ஆ கேளுங்க, கேட்டீங்களா? ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு செய்வாங்க.
ம்.
ஆக மொத்தம் நம்ம சாப்பிட போறது இல்லை. வாங்க இப்போயே ஒரு நாள் கிளம்பி போயிடுவோம். பெஸ்ட்டு.
நாங்கள் அந்த இவர் திருநெல்வேலிக்காரன் அண்ணாச்சி கடை ஒன்று இருக்குது பக்கத்தில், ரெகுலராக அங்கே போகிறதெல்லாம் மிஸ் பண்ணோம்.
மாதுளை கடை இல்லையா?
ஏமாத்து வேலை நிறையா நடக்குது. என்னை வந்து வீட்டில் வந்து இவ மட்டும்தான் ஏமாத்துறான்னு நினச்சிட்டு இருந்தேன் எத்தனை நாளாக. சமைக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றுவா, எங்கேயாச்சும் என்னது வெளியே டிஷ்ஷஸ்லாம் பார்த்து புதுசாக செய்கிறேன்னு சொல்லிட்டு அதுவும் சமைக்கிறது தானோ. அந்த வரிசையில் உன் பிள்ளையும் சேர்ந்துருக்கு. தூங்குற மாதிரியே என்னை ஏமாற்றி இவன் வேற என்னை ஹோல்டு பண்ணி என் முதுகை உடச்சி, டேய் நண்டு மண்டக்காரா,
ஆமா சரி வாங்க வாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
என்ன இப்போ அது, என்னடா அது?
இதுதான் நான் வந்து பே பண்ணது. பேப்பரை தேடினேன் கிடைக்கல, அதனால ஜெப்டோ பேக்ல போட்டு
அதையும் பாருங்களேன், அந்த டெலிவரியோட இதில் தான் இது பண்ணுறேன். ஆன்லைன் டெலிவரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது என்னது, ரெசல்யூஷன், நியூ இயர் ரெசல்யூஷன் ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து நான் ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தேன், நீ இதை பண்ணக்கூடாதுன்னு.
ரெசல்யூஷன் எடுத்துட்டு அடுத்த நிமிஷமே போயிட்டு ஆன்லைன்ல சிப்ஸ் போட்டு சாப்பிட்டேன், ஞாபகம் இருக்கா?
சரி போடு போடு, வேகமாக எடுப்போம், டைம் ஆகிட்டு இருக்கு.
ஆ குலுக்கி போடுவோமா அர்ஜுனே? ஆ எடு.
ஓடு, எத்தனை எடுக்கணும்?
நீ ஒன்று அவன் ஒன்று. நீ எடுக்கிறது மெயின் டிஷ், அவன் எடுக்கிறது சைட் டிஷ்ஷு.
நான் நானே எடுக்கிறேன் பேசாம.
ஆ அப்படிலாம் கிடையாது.
இது மெயின் டிஷ்ஷா?
எது அதில் என்ன மெயின் டிஷ் சைட் டிஷ் எல்லாம் சேர்ந்துருக்கு.
அப்படியா?
ஆமாம்.
நான் எடுத்துட்டேன், ஓப்பன் பண்ணவா?
ஆ ஓப்பன் ஒன்று.
மீன்,
ஆ மீன்.
மீனா?
ஆமாம், நீ வா, நீ ஒன்று எடு பார்ப்போம்.
மீனுக்கு என்ன அது ரசம் வைப்ப, அப்படி இல்லைன்னா மீனை வறுத்த மீன் சொல்லுவேன்.
Inky pinky ponky, father had a donkey, donkey dies, father.
டேய் டேய் டேய்
மறந்துருச்சு மாமா,
இங்கி பிங்கி கூட தெரியல, நீ எல்லாம் என்னடா?
ஏடேடா. ம்
மறந்துருச்சுக்கா.
எங்க இங்க வா, என்ன வந்திருக்கு?
என்னாச்சு
என்னடா?
என்னாச்சு?
நூடுல்ஸ் நூடுல்ஸ்.
ஆ இல்லை, நான் அண்ணாச்சி கடைக்கு கிளம்பிடுறேன், அவ்வளோதான். இது வேலைக்கு ஆகாது.
இதுதான் மாமா நான் அப்பவே
இது
ஏய், எங்க போற?
சொன்னேன். வாங்க கிளம்பு.
ஏதோ இது ஏதோ ஒரு வித்தியாசமான கொலாபரேஷனாக இருக்குது.
இல்ல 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 இல்ல, ஏய் வாங்கடா.
இதுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது மக்களே. இன்னைக்கு இந்த வீட்டில் வந்துட்டு என்ன நடக்க போகுதுன்னு தெரில எனக்கு. நூடுல்ஸு மீன், அங்கே மீனுக்கு இவ வந்து சைடிஷாக ஏதோ வைப்பா, நூடுல்ஸை சைடிஷாக வைக்க முடியாது. அப்போ நூடுல்ஸுக்கு சைடிஷாக மீனையும் வைக்க முடியாது.
இல்ல மிக்ஸ் பண்ணி போட போறேன்னு சொன்னான்.
ஆ
மிக்ஸ் பண்ணி போட போறேன்னு சொன்னான்.
ஆமாப்பா.
செருப்பு பிஞ்சு போகும் பார்த்துக்க.
இல்ல இல்ல இங்க பாருங்க பிரபாகரன்.
எனக்கு இல்லை, எனக்கு உடன்பாடு இல்லை.
இல்ல பிரபாகரன், நாங்க என்ன சொன்னோம்னா சைட் டிஷ் மெயின் டிஷ் ரெண்டுமே இருக்கும். ரெண்டு ரெண்டுத்தையும் தனித்தனியா செய்ய போறது இல்லை. நீங்க எதை எடுக்கிறீங்களோ அது ரெண்டுத்தையும் ஒண்ணா சேர்த்து போட்டு செய்யறதா தான் பிளானே.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா.
இல்லை இல்லை, இது வேலைக்கு ஆகாது.
வேலைக்கு ஆகாதுல நீங்க எப்படி சொல்லலாம்? செய்யற நான் தான் சொல்லணும்,
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
சாப்பிட்ற நான் தான் சொல்லணும்.
செய்யற நான் தான் சொல்லணும். என்ன தப்பு?
ஏன் சாப்பிட்ற நான் தான்? அவன் பாரு தூங்கிட்டு இருக்கான் பாரு. சங்கீதஸ்வரங்கள் ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன். இரியா இரியா, இங்கே இல்லையா, வா நம்ம போயிடலாம். ஏன் வெளியே போயிடலாமா?
சங்கீத ஸ்வரங்க வெளியெல்லாம் போனீங்கன்னா அவ்வளவுதான்.
இது வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது.
அப்புறமா வீட்டுல எப்பவுமே சமைக்க மாட்டேன்.
இல்லைன்னா ஒன் டெய்லி தான் சமைச்சிட்டு இருக்க பாரு.
சமைக்காத. என்ன பாரு.
இன்னைக்கு பிரிட்டான வீட்டுக்கு போன மீன் குழம்பு கொடுத்தாங்கல்ல,
ஐயோயோ, நான் நினைச்சேன். இப்போ நான் என்ன நினைச்சேன்னா, மீன் இல்லை, ஆர்டர் பண்றதுக்கு டைம் ஆகும், நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லலாம்னு மீன் வச்சிருக்கிறாங்க.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே
மீன் வறுவல் அந்த அக்கா கொடுத்துருக்காங்க. அதை வச்சுதான் இன்னைக்கு நம்ம வந்து செய்ய போறோம்.
நல்ல மீன், நல்ல மீன். ஓட்ட வந்து மாட்ட கண்டாமா. பிரிட்டனையும் விமலாக்காவை என்ன சொல்லணும் நான்?
விடு, அவங்களே கூப்பிட்டு டேஸ்ட் பார்க்க வச்சிருவோம்.
நில்லு, மரியாதையா நில்லு.
வாங்க மக்களே, நம்ம வந்து இப்போ ஃபர்ஸ்ட் நூடுல்ஸ்.
என்னது இது? நூடுல்ஸா இது?
ஆமா,
இது மாதிரி இருக்கு, கம்பி மத்தாப்பு பாக்கெட் மாதிரி இருக்கு. அப்பாட, வலிப்பு வந்துருச்சு, வாங்க. ஏங்க இது நூடுல்ஸ் மாதிரி இல்லைங்க இது.
ஃப்ளேவர்ஸ் சாஸ்லாம் அவங்களே கொடுத்துருக்காங்க. இதை ஊற்றி மீனை பிச்சு போட்டு ஃபிஷ் நூடுல்ஸ். மக்களே, ஃபிஷ் நூடுல்ஸுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு பேன் எடுத்துக்கிறோம். அந்த பேன்ல வந்து தண்ணி ஊற்றிக்க போறோம்.
இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல சத்தியமா.
இங்க பாரு, செஃப் செஃப்னு சும்மா வாய் கிளிய சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாத்தியா? அது மட்டும் பத்தாது, அந்த மாதிரி நடந்துக்கணும்.
ஆமா,
புதுசு புதுசான டிஷ் எல்லாம் கண்டுபிடிக்கணும்.
அதைத்தானே நாங்களும் கேட்கிறோம். செப்பு செப்புன்னு வாய்களையே பேசினா மட்டும் பத்தாது, அதுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் மாதிரி நடந்துக்கணும்ட்டு.
ஏய் தல்றா என்ன
ஏப்பா ஏ வேணுமாப்பா அது?
மக்களே, தண்ணியை வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்? தொட்டு. ஸோ இப்போ நம்ம
ஏன்பா அது என்னப்பா அது வேணாம்ப்பா, கடல் குச்சி மாதிரி இருக்குங்க அதை பார்த்தா.
கடல் குச்சியா?
பின்ன என்ன மிளகா பஜ்ஜியா? வைப்பா அதை கீழே. இது ஏய் ரைமிங்கை பார்க்கறதுக்கு இது முக்கியம் இல்லைப்பா. டைமிங்கை பார்த்து எப்படி இந்த சமையலேருந்து நம்ம எஸ்கேப் ஆகுறோங்கிறதாண்டா முக்கியம்.
ஆமா
வாடா ஏய்
ஏய் ஏய் எங்க போறீங்க? வாங்க எங்கிட்ட.
ஆமா.
சே பிள்ளை கண்ணில் அடிச்சிட போதுப்பா.
ஏய் புட்றா, இது இது அழகா சினிமாட்டிக் அங்க போய் எடுக்கிறல, அந்த மாதிரி எடு.
ஏய் ஏய் ரொம்ப பண்ணாதப்பா. ஏய்
புது டிஷ்ஷு செஞ்சுட்டேன்னா செஞ்சதுக்கு அப்புறமா இது எப்படி நீ செஞ்சேன்னு சொல்லிட்டு என்னை கேட்டு டெய்லி நீ இதே செய்யன்னு சொல்லிட்டு என்னை வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது, புரியுதா?
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே.
நான் குடிக்கலான்னு
ஏங்க சமையல் பண்றாங்களா வித்த காட்டுறாங்களான்னே தெரியல. அக்காவை நம்பி இங்க இருந்துகிட்டு வித்த காட்டிட்டு இருக்காங்க சமைக்கிறாங்க அப்படின்னு.
ஓடியா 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 ஓடியா.
ஓடியாவா? ஏய்
உம், அந்த வேலை நீங்க இது ரெண்டுத்தையும் எடுத்தீங்க. அந்த ரெண்டு பேப்பரை பிரிச்சு பாருங்க தெரியும்.
என்னப்பா இருக்கு?
சக்கரை பொங்கலும் சாம்பாரும் இருக்குது.
சக்கரை பொங்கல் சாம்பாரா?
ஆமா,
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
நீங்க தானடா வெரைட்டியா கேட்டீங்க. யாருமே பண்ணாத வெரைட்டி இன்னைக்கு பண்ணி உங்களை சாவடி. இதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து ஆப்ஷனுங்கிற வார்த்தையே வரக்கூடாது.
இவ கூட சேர்ந்தோன்னு வச்சுக்க நம்மள கொன்றுவாடா. டேய் வாடா போ பேசாம இருப்பா.
ஏய் இருங்கடா. ஏ ஏ ஏ ஏன்டா புலம்பிக்கிட்டே இருக்கீங்க? வாங்க.
வர்றா இங்க பண்றா, குங்ஃபு பண்றா, ஏதோ பண்றா பண்றா, குங்ஃபு பண்றாடா.
ஏய் இது போட்டா
ஏய் ஏய் என்னது இது?
என்ன
தீப்பெட்டி ஆபீஸ்ல தீப்பெட்டி விட்டுற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கிற.
இது ஏன் இப்படி ஆயிடுச்சு?
ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னா உடைச்சு போடுப்பாத.
உடைச்சா வராதே, அந்த பெருசா வரணும்ல, நல்லா இப்படி எடுத்து வாயில சாப்பிடுற மாதிரி.
என்னடா மக்களே, இந்த கட்டுக்கம்பி கட்டுவாங்க தெரியுமா, பார்த்துருக்கியா நீங்க? சரி, அதை கூட ஒரு கொத்தனாருங்கெல்லாம் வந்துட்டு மொதல் எடுத்தோடனே இதெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்களா கட்டடத்துக்கு, கம்புலாம் நட்டு வைப்பாங்களா, அந்த மாதிரி பண்ணிட்டு இங்க பாடுறாங்க பாடுறா அவளை.
ஆ ஆ ஆ ஆ என்னதுக்கா அது?
ஓ
இருடா உடைச்சுக்கிட்டு இருக்கேன். உடைக்காம போடலான்னு பார்த்தேன், பெரிய பேனா வச்சிருக்கணும் போல. இனிமே மக்களே, உங்க வீட்டுல இருக்கிற உங்க கணவன்மார்கள், உங்க தம்பிமார்கள், இவங்க யாருன்னா வந்து எப்ப பார்த்தாலும் ஒரே இதா செய்யறியே, எதனா ஆப்ஷன் கொடுன்னு கேட்டாங்கன்னா இந்த இதை வந்து ஃபாலோ.
கூரையை பிச்சு இந்த மாதிரி விளக்கமாற செய்யுங்க. அதானே விளக்கமாறு குச்சி மாதிரி தான் இருக்குது. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிறா மக்களே?
தெரியல.
எனக்கு சுத்தமாக அதில் உடன்பாடே கிடையாது. அந்த மொத்தமாக ஏதோ குச்சி மாறு இருக்கும் தெரியுமா, வீட்டுக்கு வெளியே நம்ம வாச தெளித்து கோலம் போடுறது குச்சி மாறு. நம்ம ஊரில் வந்துட்டு ப்ரௌன் கலரில் இருக்கும். இது சைனீஸு குச்சி மாறுன்னு நினைக்கிறேன். அதை வாங்கி நூடுல்ஸ்ன்னு சொல்லி உள்ளே போட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறா. என்ன எனக்கு எனக்கு என்ன போகுதுன்னு தெரில. ஆ எனக்கு ஒன்றுமே புரியல மக்களே. ஏன்னா இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? என்னடா கருகிற வாடை எடுது? என்னப்பா பண்ற? டேய் எங்கடா போனாவ? எப்பா ஏன் எரியுதுப்பா?
என்னாச்சு?
என்னாச்சு? என்ன நீ வெளிய என்னடா அது எரியுது மொத மொதன்னு?
என்னடா பண்ணீங்க? கேக்க
அங்க பாருடா அவள.
ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை ஆஃப் பண்ண சொல்லிட்டு போனேன்.
யார்கிட்ட சொன்ன நீ?
ஆ, உங்ககிட்ட தான் சொன்னேன்.
உன்கிட்ட சொன்னாடா?
இல்லை மாமா, உங்ககிட்ட
ஒரு பானை கருகின மாதிரி எடுத்து பார்க்கணும்ன்ற அறிவு இல்ல.
ஏய் இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்க. என்னடா என்னடா பண்ணி வச்சிருக்கிற அவ?
போங்க.
என்னடா எரியுது? ஏங்க எரியுதுங்க மத மதன்னு நூடுல்ஸ். அதனால நூடுல்ஸா இல்ல வேற எதுவுமா? என்ன பண்ணிட்டு இருக்கிற?
Hot noodles.
ஏய் அடி பாவி, ஏய் கீழே கீழே போட்டுட்டு இருக்கிற எல்லாத்தையும். என்னடா மண்புழு மாதிரி நெளிஞ்சுக்கிட்டு இருக்கு? நூடுல்ஸ் ஆடா இது? மாப்புடா அது. நூடுல்ஸை மாப்பு மாதிரி பண்ணி வச்சிருக்கிறா. மக்களே, பேனு போச்சு, டைம் போச்சு, எனக்கு இருந்த பசியே போச்சு. இதுக்கப்புறம் இவங்க கிட்ட இவளுக்கு இருக்கிற மரியாதையும் போச்சு. ஏய் எங்கப்பா இருக்கிற? பேக்கெட் பண்ணிட்டு இருக்கிற நூடுல்ஸுக்கு இங்க பாரு உன்னோட.
இருடா, தீஞ்சு இப்ப இப்படி பண்ணோன்னே தீஞ்சதெல்லாம் அடியில ஒட்டிக்கிட்டு கீழ இருக்கிறதெல்லாம் வருது, நல்லா இருக்கிறதெல்லாம் அது.
சரி, இப்ப கீழே இருக்கிறத வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ?
இதுல செஞ்சு தரேன். இதுக்கப்புறம் நம்ம செய்ய போற ஃபிஷ் நூடுல்ஸ் தான்.
பண எதுவுமே டெலிட் ஆகாது, எதுவுமே டெலிட் ஆகாது, எல்லாமே வரும்.
ஃபிஷ் நூடுல்ஸ் தான் மக்களே.
ஃபிஷ் நூடுல்ஸா? ஏய் இன்னும் போட்டுட்டு இருக்க ஃபிஷ்ஷை எதுக்கு பண்ணி மீனை வேஸ்ட் ஆக்குற?
இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? இருடா,
நான் மீனை மட்டுமே சாப்பிட்டுப்பேன்ல. வாடா, நம்ம மீனை மட்டுமே சாப்பிட்டுக்கலாம்டா.
ஆ வாங்க மாமா.
ஏன்டா கோபப்படுறீங்க?
ஐயா இது கோவப்படுறீங்களா?
டேய்
இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. சாப் என்ன பண்ணி வச்சிருக்கிற?
அது தீஞ்சு போச்சுனால வேற என்ன பண்ண?
எனக்கு கோபத்தோட பயம்தான் வருது உன் மேல. ஓ என்னடா அது? இன்னும் அங்க போய் க்ளோஸ்அப்ல காட்டி சொல்லடா அதை.
பாவம் உயிருக்கு போராடிட்டு இருக்கு எல்லா நூடுல்ஸும் உன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு. ஐயோ உமா மனுஷன் கிடையாதா சாமி?
மக்களே, ஒண்ணுமே நடக்கல, ஜஸ்ட் தீஞ்சு போச்சு அவ்வளோதான்.
Cooking queen cooking queen ஜஸ்ட் தீஞ்சி போச்சா? போன எப்படி இங்க வா, ஒண்ணுமே ஓடாதீங்க வா. ஜஸ்ட் தீஞ்சு போச்சா? உன்னை தீஞ்சு போனப்ப கூட நான் அதை கூட நான் மன்னிச்சு விட்டுருவேன். சரி பரவாயில்ல வெளியே போய் சாப்பிடு.
அது இங்க பாருடா, இப்போ சாப்பாடு வடிக்கிறோம், அதுல அடி பிடிச்சிருது, மேல இருக்கிற சாப்பாடை மட்டும் எடுத்து கொடுத்தா நல்லா இருக்குன்னு சாப்பிடுறியா இல்லையா?
அது தற்செயலா நடக்கிறது.
இதுவும் தற்செயல் தானே, வேற என்ன பண்ற? தெலுங்கு வேலை பார்க்கணும்.
அவனே சொல்றான் என்ன ஆச்சு இவளுக்குன்ட்டு. இது வேலைக்கு ஆகாது. இதை நீ என்ன டைட்டில் போடுவ?
Fish noodles making. ஆக்சுவலாக வந்து இந்த டிஷ்ஷு கான் ராங் ஆனதுக்கு என்னோட தப்பு இது ஒன்றும் கிடையாது. ஏன்னா நான் வந்து சொல்லிட்டு தான் போனேன். அங்கே நின்று ஏதோ கதை பேசிகிட்டு இருந்தானுங்க ரெண்டு பேரும். நான் என்ன பண்ணேன், டே கொஞ்சம் ஸ்டவ் மட்டும் ஏதாவது ஸ்மெல் வந்துச்சுன்னா பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு தான் போனேன். ரெண்டு பேருமே காதில் வாங்கல. அவனுங்க ரெண்டு பேரும் நின்று கதை பேசிட்டு இருந்ததுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? இன்றைக்கி அந்த ஃபிஷ் நூடுல்ஸுக்கு கொடுப்பன இல்லை. நம்ம வந்து ஒரு இன்வென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவு எடுத்து பண்ணும்போது கடைசியில் பார்த்தா அந்த இன்வென்ஷன் வந்து இப்படி கான் ராங் ஆகிறது இப்போ நார்மல் தானே. அடுத்த வாட்டி நம்ம வந்து ஃபிஷ் நூடுல்ஸ் வந்து கரெக்டாக பண்ணுறோம். ஆக்சுவலாக எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, என்னை வந்து ப்ராப்பராக ஒரு எண்டு கார்டே கொடுக்க விடல என் புருஷன். அதனால வந்து ப்ராப்பராக கொடுத்துடணும் இல்லையா? அப்புறமா நீங்கள் என்ன நினச்சிப்பீங்க, நான் என்னால் தான் வந்து அது கான் ராங் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதனால தான் இது வந்து என் மேலே எந்த தப்பும் கிடையாது. அந்த ஹை ஃப்ளேமில் வச்சதுனால அந்த நூடுல்ஸ் வந்து கருகி போச்சு. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது மக்களே. ஸோ என்ன பண்ண இப்ப நீ?
ஹை ஃப்ளேமில் வச்சதுனால ஒன்றும் பண்ண முடியாதாமா.
இந்த வீட்டில் என் புருஷன் மட்டும்தான் எனக்கு எதிரின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா என் தம்பியும் எனக்கு வந்து எதிராக தான் வேலை பார்க்குறான். It's okay, இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நானே ஃபிஷ் நூடுல்ஸ் செய்து விடல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். அடுத்து வந்து ஒரு நல்ல டிஷ்ஷோட உங்களை வந்து மீட் பண்ணுறோம். அதுவரை உங்களுடைய உங்கள் cooking queen Anjali Prabhakaran. Tata மக்களே, பாய்.